Good evening students. இன்னைக்கு நம்ம எயித்து மேக்ஸ்ல ஃபோர்த் லெசன் வாழ்வியல் கணிதம் LIFE MATHEMATICS பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா four point one exercise last class பார்த்தோம். ஸோ ஃபோர் பாயிண்ட் ஒன்ல நம்ம பார்த்தது பர்சன்டேஜ் கால்குலேஷன், சதவீத கணக்குகள், சதவீ வாழ்வியல் கணிதத்தில் சதவீதத்தின் பயன்பாடுகள் அப்படிங்கிறத. அதுல ஒரு த்ரீ கொஷின்ஸ் நமக்கு பெண்டிங் இருக்கு, அது இந்த கிளாஸ்ல பார்த்துடலாம். ஸோ இந்த கிளாஸ்ல பார்க்க போற topic profit, loss, discount, overhead expenses and G S T. So இது ரிலேட்டட் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிளனேஷன் ஃபுல்லா பார்த்துடலாம் நம்ம சிமுலேஷன்ல, அப்புறம் எக்ஸசைஸ் ப்ராப்ளம்க்கு வரலாம். ஓகேங்களா? எஸ், அதுக்கு முன்னாடி இன்றைக்கான திருக்குறள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து கிளாஸ் உள்ள வந்துருவோம். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. எந்த ஒரு பாடத்தையும் பிழையின்றி நன்றாக கற்க வேண்டும். கற்ற பிறகு கற்றுக்கொண்ட பாடங்களுக்கு ஏற்ப நடக்க வேண்டும். எந்த ஒரு பாடத்தையும் பிழையின்றி நன்றாக கற்க வேண்டும். எஸ், எக்ஸாக்ட்லி. நம்ம கத்துக்கக்கூடிய விஷயத்த தப்பில்லாம தவறில்லாம சரியான முறையில் சரியாக கற்றுக்கொள்ள வேண்டும். Exactly right. But நம்ம வந்து வெறும் ஏட்டு பாடத்தை மட்டும் கற்றுக்கொண்டால் போதுமானதா அப்படின்னா கிடையாது. வாழ்க்கையில அனுபவ பாடம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நம்மளுடைய ஆசிரியர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை ச தவறா இருந்தது நம்மளை கரெக்ஷன் பண்ணாங்கன்னா அதையும் ஏற்றுக்கொண்டு ஒழுக்க பாடத்தையும் ஏட்டு பாடத்தையும் ரெண்டையுமே கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனா ரெண்டையுமே சரியான முறையில் சரியாக கற்றுக்கொள்ள வேண்டும், பிழையின்றி க பிழை இல்லாமல் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பதான் என்ன ஆகும், நமக்கு ஃபியூச்சருக்கு அது கரெக்டான முறையில நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். இல்லைன்னா நம்ம படிச்சு மட்டும் யூஸ் கிடையாது, ஒழுக்கம்ங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால எந்த ஒரு பாடத்தையும் பிழையின்றி நன்றாக கற்க வேண்டும்னு தான் சொல்லியிருக்காரு. நீங்க வந்து science, maths, English, social, Tamil அப்படின்னு மென்ஷன் பண்ணல திருவள்ளுவர். ஸோ நம்ம வந்து த்ரீ இயர்ஸ்ல இருந்து ஸ்கூலுக்கு போக ஆரம்பிக்கிறோம், டுவெண்ட்டி டூ இயர்ஸ் வரைக்கும் காலேஜ் படிப்போம். ஸோ அந்த பீரியட் ஆஃப் டைம்ல நம்ம படிக்க கற்றுக்கொள்ளக்கூடிய அனைத்து, அது கேம்ஸா இருக்கலாம், இல்லை whatever it is, extra curricular activities எல்லாமே இருக்கலாம். ஸோ அதை வந்து ரொம்ப ப்ராப்பரா அழகா சரியாக கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றார் திருவள்ளுவர். ஓகேவா? எஸ், இப்ப நம்ம பாடத்துக்கு போயிடலாமா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் ஃபர்ஸ்ட் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டிடுறேன். அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னா நம்ம பார்ப்போம். ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது profit, loss, discount, overhead expenses and G S T, இதுதான் பார்க்க போறோம். ஸோ Profit அப்படிங்கிறதுல, Profit அண்ட் லாஸ்ல ஒரு ரெண்டு விஷயங்கள். சிபி அண்ட் எஸ்பி, இத பத்தி நான் உங்களுக்கு போன கிளாஸ்லயே சொல்லியிருக்கேன். காஸ்ட் பிரைஸ் அத வந்து சிபின்னு சொல்லுவோம். செல்லிங் பிரைஸ் அத வந்து எஸ்பின்னு சொல்லுவோம். காஸ்ட் பிரைஸ்க்கு இன்னொரு பேரு மார்க்டு பிரைஸ்னு கூட சொல்லுவோம். எஸ்பி சிபி, ஓகேவா? ஸோ சிபினா the amount for which an article is bought is called as C P. அதாவது நாம் ஒரு பொருளை வாங்கக்கூடிய விலையை காஸ்ட் பிரைஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ ஒரு சைக்கிள், ஒரு பொருளை வாங்கிய விலையே தமிழ்ல காஸ்ட் பிரைஸ் அப்படின்னா அடக்க விலை, அடக்க விலை. செல்லிங் பிரைஸ் அப்படின்னா விற்ற விலை அல்லது விற்பனை விலை அப்படின்னு சொல்றோம். சோ ஒரு பொருளை வாங்கக்கூடிய, வாங்கும் போது கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டை சிபின்னு சொல்றோம். ஒரு பொருளை விற்கும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டை, இது நம்ம கொடுக்கறத சிபி, வாங்குறத எஸ்பி. ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுல லாபம் நஷ்டம் அப்படிங்கிறது என்ன? லாபம் நட்டம், Profit அப்படின்னா சிபி வந்து விற்ற விலையை விட கம்மியா இருக்கணும். அதாவது எஸ்பி மைனஸ் சிபியா இருந்தா Profit. Loss அப்படிங்கிறது வந்து சிபி மைனஸ் எஸ்பியா இருந்தா Loss. ஓகேவா? சோ விற்ற விலையானது அடக்க விலையை விட அதிகமாக இருந்தால் அது லாபம். விற்ற விலையானது அடக்க விலையை விட குறைவாக இருந்தால் அது நட்டம். ஓகேவா? சோ இந்த லாபத்துக்கும் நட்டத்துக்கும் பர்சன்டேஜ் கால்குலேஷன் பண்ணுவாங்க. அது நான் இப்போ உங்களுக்கு ஒரு சிமுலேஷன்லயே காமிச்சுடுறேன். ஃபார்முலா ஃபார் Profit ஆர் லாஸுக்கு பர்சன்டேஜ் கால்குலேஷனுக்கு என்ன ஃபார்முலா, அது எப்படி வரும் சிமுலேஷன்ல காட்டுறேன். ஸோ இந்த சிமுலேஷன்ல பாத்தீங்கன்னா, நான் இப்ப கால்குலேஷன் வந்து என்னோடதுல நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு பொருளை எட்நூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். ஓகேங்களா? ஆனா நான் வந்து நானூத்தி நாப்பத்தி எட்டு ரூபாய்க்கு வித்திருக்கேன். ஓகேவா? சோ அப்ப எனக்கு என்னாச்சு? சிபி வாங்கிய விலை வந்து எயிட் ஹண்ட்ரட், நான் விற்ற விலை எஸ்பி செல்லிங் பிரைஸ் வந்து ஃபோர் ஃபார்ட்டி எயிட். அப்போ Loss தான், சிபி தான் அதிகமா இருக்கு, எஸ்பி கம்மியா இருக்கு. அப்போ ஆட்டோமேட்டிக்கா இது Loss. எட்டுல இருந்து நானூத்தி நாப்பத்தி எட்டை கழிச்சிங்கன்னா ரெண்டு அஞ்சு மூணு முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஓகேவா? சோ முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் லாஸ்ன்னு நான் இப்படி டைரக்டா கால்குலேஷன் பண்ணனா எனக்கு தெரியுது. ஆனால் அது வந்து கரெக்டா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நம்ம கிட்ட பர்சன்டேஜ் கேட்டிருக்காங்க, Loss பர்சன்டேஜ். Loss பர்சன்டேஜுக்கு ஃபார்முலா என்னன்னு பாத்தீங்கன்னா C P minus S P divided by C P equal to D divided by hundred. ஹண்ட்ரடுங்கிறது சதவீதத்திற்கான மதிப்பு. ஸோ இப்போ இங்க வந்து எட்டு மைனஸ் நானூத்தி நாற்பத்தி எட்டு டிவைடட் பை முன்னூ சாரி எட்நூறு எட்நூறு ஓகேவா? சரி, இப்ப எட்நூறுல நானூத்தி நாற்பத்தி ரெண்டை கழிச்சிங்கன்னா முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு பை எட்நூறு. இதை நான் ரெண்டாவது வாய்ப்பாடுல கேன்சல் பண்றேன், நானூறு. இதை கேன்சல் பண்ணா ஒன்னு ஏழு ரெண்டு பதினாலு ஆறு ரெண்டு பன்னெண்டு. அகைன் டூ டேபிள்ல கேன்சல் பண்றேன், டூ ஹண்ட்ரட். இது வந்து எட்டு ரெண்டு பதினாறு எட்டு ரெண்டு பதினாறு எண்பத்தெட்டு. திருப்பியும் டூ டேபிள்ல கேன்சல் பண்ணனா நாற்பத்தி நாலு, இது நூறு. So D divided by hundred, இந்த டிஃப்ரென்ஸ் டிவைடட் பை ஹண்ட்ரட் வரணும். இந்த டிஃப்ரென்ஸ் எனக்கு இங்க என்ன வந்திருக்கு? Forty four divided by hundred. அப்ப அந்த டியினுடைய மதிப்பு என்ன? நாற்பத்தி நாலு. So D is equal to என்ன வந்திருக்கு? Forty four. So இது வந்து உங்களுக்கு கால்குலேஷன். எப்படி நீங்க வந்து இந்த கால்குலேஷன்ல டிஃபரன்ஸ் வந்து எடுக்கிறீங்க. இப்ப loss percentage is equal to forty four percentage. Loss percentage எவ்வளோ? நாற்பத்தி நான்கு சதவீதம். ஓகேவா? சோ இன்னொரு மெத்தட் இருக்கு, உங்களுக்கு ஃபார்முலாவை புக்ல காமிச்சிடுறேன், அப்போ உங்களுக்கு ஈஸியா புரியும். So loss by C P into hundred percentage, இந்த ஃபார்முலாவும் யூஸ் பண்ணலாம். So loss by C P into hundred percentage. So loss என்னது? நூறுல உங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் லாஸ் வந்திருக்கு? ஃபார்ட்டி ஃபோர் தான் நீங்க டி கண்டுபிடிச்சிருக்கீங்களா? Forty four by eight hundred போட்டீங்கன்னா hundred minus forty four by four eight hundred போடு சாரி ஹண்ட்ரட் போடும்போது S is equal to four forty eight. இப்போ உங்களுக்கு இந்த கால்குலேஷன் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா இருக்கும். ஏதோ மொத்த எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு ஃபார்முலா கொடுத்துருப்பாங்க, ஒரு ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப லாஸ் பர்சன்டேஜ்க்கு இந்த டி பை ஹண்ட்ரட் ஃபார்மேட்ல எடுத்துட்டு வரும்போது மேல இருக்கக்கூடிய மதிப்பு தான் சதவீதம். ஓகேவா? C P minus S P divided by C P is equal to D by ஹண்ட்ரட்னு போட்டீங்கன்னா என்னது? Loss. சரி, இப்போ நான் இதை வந்து ப்ராஃபிட்டுக்கு மாத்துறேன். ப்ராஃபிட்டுக்கு மாத்தினா கால்குலேஷன் எப்படின்னு பார்ப்போம். நான் அமௌண்ட்டை மாத்த மாத்தவே உங்களுக்கு இங்க சேஞ்ச் ஆகுது பாருங்க.
சரி, என்னுடைய காஸ்ட் பிரைஸ் என்ன? எட்நூறு ரூபாய். செல்லிங் பிரைஸ் என்ன? ஆயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாய். ஸோ இப்போ ஆயிரத்தி இருநூற்றி எண்பதுல எட்நூறை கழிச்சிங்கன்னா ஜீரோ எட்டு நாலு, நானூத்தி எண்பது ரூபாய் எனக்கு என்னது? Profit. கரெக்டா? அப்போ four hundred divided by eight hundred போட்டுக்கோங்க. நூறு ரெண்டால வகுத்தீங்கன்னா இது நானூறு, இது நூறு, இது இருநூறு, சாரி எண்பது இல்லையா, நானூறுன்னு போட்டேன். நானூத்தி எண்பது டிவைடட் பை எட்நூறு. ஓகேவா? So four eighty by eight hundred. So அப்போ என்ன வரும்? ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு டிவைடட் பை இது வந்து நானூறு ஆயிடும். திருப்பியும் ஆறு நாலு இருபத்தி நாலு ஜீரோ, நாலா வாய்ப்பாடுல ஆ நாலா வாய்ப்பாடுலேயே போடலாம். ஜீரோ டிவைடட் பை நாலு ஒன்று நாலு, ஹண்ட்ரட் வந்துருச்சா? So D divided by hundred அப்படின்னு வரணும். ஸோ டி இருக்கக்கூடிய பிளேஸ்ல என்ன இருக்கு? அறுபது சதவீதம். ஒண்ணுமே கிடையாது. பர்சன்டேஜ் கால்குலேட் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா ஞாபகம் வச்சுக்கோங்க. விற்ற விலை கழித்தல் வாங்கிய விலை டிவைடட் பை வாங்கிய விலை. ஓகேவா? ஸோ விற்ற விலையிலிருந்து வாங்கிய விலையை கழிச்சிங்கன்னா டிஃப்ரென்ஸ் எவ்வளோ வருது, டிவைடட் பை அந்த என்ன டிவைடட் பைல இருக்கோ அந்த அமௌண்ட் அப்படியே போட்டுக்கணும். ஸோ போட்டுட்டு டி டிவைடட் பை இந்த கீழே இருக்கக்கூடிய மதிப்பானது நூறு வர வரைக்கும் மட்டும் மேல இருக்கக்கூடியதையும் கீழே இருக்கக்கூடியதையும் சேர்த்து சிம்பிளிஃபை பண்ணுங்க. ஹண்ட்ரட் வந்தாச்சுன்னா அங்க பர்சன்டேஜ் வந்துருச்சு. அப்போ அந்த மேல இருக்கிற அமௌண்ட் is equal to டைரக்டா பர்சன்டேஜ் கொடுத்துருங்க. ஸோ எட்நூறு ரூபாய்க்கு வாங்கின பொருளை ஆயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபாய்க்கு வித்திருக்காங்கன்னா அறுபது சதவீதம் ப்ராஃபிட்ல வித்திருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இங்க பாருங்க, sixty percentage is the profit. ஓகேவா? ஸோ இப்போ Profit அண்ட் Loss வந்து பர்சன்டேஜ் கால்குலேஷன் என்ன அப்படின்னு தெரிஞ்சிடுச்சா? சரி, இதே Profit அண்ட் லாஸை அமௌண்ட் கால்குலேஷனுக்கு உங்களுக்கு ஒரு சிமுலேஷன் பார்த்துடலாம். ஸோ ஃபைண்ட் எஸ்பின்னு சொல்லிட்டாங்க, C P thirteen thousand, profit five percentage கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ இதில் என்ன பண்ணுவோம்னா சிபி உங்களுக்கு தெரியும் இல்லையா, டென் தௌசண்ட்.
C P ten thousand, profit S P தான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ எஸ்பிக்கு என்ன பண்ணுவோம்? Cost percentage, cost price plus profit of cost price நமக்கு தெரியும். போட்டுட்டு ரெண்டையும் ஆட் பண்ணிட்டீங்கன்னா Profit ஆஃப் சிபி அப்படின்னு கொடுத்தாலும் இந்த பர்சன்டேஜ் டிவைடட் பை ஹண்ட்ரட், இங்கேயும் அதே டி டிவைடட் பை ஹண்ட்ரட் தான். ஸோ ரெண்டு இடத்துலையுமே உங்களுக்கு நம்பர் கொடுத்த பர்சன்டேஜா இருந்தாலும் பர்சன்டேஜ் கொடுத்த நம்பரா இருந்தாலும் ரெண்டுமே உங்களுக்கு தெரியும். ஸோ பாருங்க, Profit அண்ட் Loss இந்த கால்குலேஷனுக்கான ஃபார்முலாஸை ஃபர்ஸ்ட் பாருங்க. ப்ராஃபிட்னா செல்லிங் பிரைஸ்ல இருந்து காஸ்ட் பிரைஸ் லெஸ் பண்ணும், லாஸ்னா காஸ்ட் பிரைஸ்ல இருந்து செல்லிங் பிரைஸ் லெஸ் பண்ணும். Profit பர்சன்டேஜ்னா profit amount divided by cost price into hundred percentage. Simple. Profit percentage அப்படின்னா profit amount divided by C P into hundred percentage. அதை தான் நீங்க இங்க வந்து பர்சன்டேஜ் போட்டு வந்துடுறீங்க. ஓகேவா? இப்படியும் போடலாம், இந்த ரெண்டுமே ஈஸி தான். லாஸ்னா loss amount divided by C P into hundred percentage. Profit அமௌண்ட்னா profit percentage of C P, loss அமௌண்ட்னா loss percentage of S P கண்டுபிடிக்கணும்னா சிபி பிளஸ் Profit. ஓகேங்களா? Profit கேஸ்க்கு சிபி கண்டுபிடிக்கணும்னா எஸ்பி மைனஸ் Profit, ப்ராஃபிட்டா இருந்ததுன்னா. அதே Loss கேஸா இருந்ததுன்னா சிபி மைனஸ் Loss, எஸ்பி கண்டுபிடிக்கணும்னா C S P plus loss, sorry C P கண்டுபிடிக்கணும்னா எஸ்பி பிளஸ் Loss. Profit கேஸ்க்கு எப்படி நான் ஒரு கணக்கு காமிச்சேன் இல்லையா, பத்தாயிரம் கூட்டல் அஞ்சு சதவீதம் அப்படின்னா பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நமக்கு வந்து எஸ்பின்னு கண்டுபிடிச்சோம் இல்லையா? ஸோ Profit கேஸ்னால இந்த ஃபார்முலா. அதே Loss கேஸா இருந்ததுன்னா சிபி மைனஸ் Loss போடணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து உங்களுடைய பேசிக் ஃபார்முலாஸ். ஓகேவா? இதுல ஏதாவது டவுட்ஸ் இருக்கா உங்களுக்கு? ஸோ இப்போ எக்ஸசைஸ் ப்ராப்ளம் ஒன்று ஒன்றா பார்த்தோம்னா உங்களுக்கு நல்லா ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நான் லாஸ்ட் கிளாஸ்ல எட்டு ஒன்பது பத்து ஃபோர் பாயிண்ட் ஒன்ல ஹோம்ஒர்க் சொல்லியிருந்தேன். அது யாரெல்லாம் போட்டுட்டு வந்தீங்கன்னு தெரியல. போட்டு வந்தவங்க தெரியல அப்படின்னா டவுட்ஸ் இப்போ கேட்கலாம். ஸோ இப்போ நான் ஃபோர் பாயிண்ட் டூ எக்ஸசைஸ் உள்ள போறேன். உங்களுடைய புக்ல ஒரு தடவை நம்ம சொன்ன இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கரெக்டான்னு பார்த்துக்கோங்க. இந்த குட்ஸ் அது வந்து இன்னும் நம்ம பார்க்கல, அது அடுத்த கிளாஸ்ல பார்த்துக்கலாம், ஃப்ரைடே கிளாஸ்ல. இப்போ இது ரிலேட்டடா நம்ம பார்த்த சம்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துடலாம். இப்ப பார்த்த கான்செப்ட் ரிலேட்டட் கொஸ்டின்ஸ் வந்து கொஸ்டின் நம்பர் ஒன் வந்து எம்சிக்யூ செஷன்ல பார்த்துக்கலாம். டூல இருந்து ஸ்டார்ட் பண்றோம், சரிங்களா?
If selling an article for eight twenty causes ten percentage of loss on the selling price, then find its cost price. வாங்கிய விலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு பொருளை எட்நூத்தி இருபதற்கு விற்பதால் விற்கும் விலை பத்து சதவீதம் நட்டம் அடைந்துள்ளது. லாஸ்டா ஒரு ஃபார்முலா இப்ப பார்த்தோம் இல்லையா, அந்த ஃபார்முலால தான் போட போறீங்க. விற்ற விலை செல்லிங் பிரைஸ் ஈக்குவல் டு என்ன அமௌண்ட்? ருபீஸ் எயிட் டுவெண்ட்டி. ஓகேவா? Loss percentage is equal to எவ்வளோ percentage? Ten percentage. So as per formula, ஒரே நிமிஷம், ஆஸ் பர் ஃபார்முலா உங்களுக்கு என்ன கேட்டிருக்காங்க? Loss கேஸ் சிபி கேட்டிருக்காங்க, கரெக்டா? எஸ், ரைட்டா? சோ உங்க புக்ல கொடுத்திருக்கிற ஃபார்முலாவையும் நான் போடுறேன், நம்ம இப்ப பார்த்த ஃபார்முலாவையும் போடுறேன். C P into hundred minus loss percentage divided by hundred. இது உங்களுடைய புக்ல கொடுத்திருக்கிற formula. Yes, okay. S P is equal to, இங்க எஸ்பி விட்டுட்டேன், எஸ்பி இது புக்ல கொடுத்திருக்கிற ஃபார்முலாப்பா. As per formula S P is equal to selling price equal to cost price into hundred minus loss percentage divided by hundred. இது புக் ஃபார்முலா, சரிங்களா? ஸோ சப்ஸ்டிடியூட்டிங் ஃபார்முலால நமக்கு இருக்கிறதெல்லாம் போடுறேன். எயிட் டுவெண்ட்டி எஸ்பி, சிபி தெரியாது, into hundred minus ten percentage தான் loss percentage divided by hundred. ஓகேவா? எஸ்.
So hundred minus ten வந்து என்னது? நைன்டி. ஸோ நான் இந்த பக்கம் எடுத்துட்டு வந்துடுறேன், சிபியை இந்த பக்கம் கொண்டு வந்துடுறேன். இந்த எயிட் டுவெண்ட்டி அங்கே போகும். ஸோ ரெண்டுமே மைனஸ் மைனஸ் டேலி ஆகிடும் நமக்கு. அப்போ eight twenty into hundred divided by ninety அப்படின்னு ஆகும். சைஃபர் சைஃபர் கேன்சல், ஹண்ட்ரட் அப்படியே கூட வச்சுக்கோங்க. சைஃபர் சைஃபர் கேன்சல், ஒன்பது ஒன்று ஒன்பது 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 எண்பத்தொன்னா, பேலன்ஸ் ஒன்று இருக்குமா? ஒன்பது ஒன்று ஒன்பதுன்னு வருமா? சரி, ஒன்பது ஒன்று ஒன்பது ஒன்பது ஒன்று ஒன்பது இப்படியே வந்து கண்டினியூ ஆகிட்டே போகும். Nine one one one. So அப்போ இதை வந்து என்ன பண்ணலாம்? Nine one one. So point வச்சுட்டு இன்டூ ஹண்ட்ரடால மல்டிப்ளை பண்ணும்போது nine one one, cost price வந்து நைன் ஒன் ஒன். இன்னொரு method, C P is equal to S P plus loss. C C P தானே? ஓகே. Loss கேஸ்க்கு எஸ்பி என்னது கொடுத்துருக்காங்க? Eight twenty plus ten percentage loss percentage. So எட்நூத்தி இருபதுல பத்து பர்சன்டேஜ் அப்படிங்கும்போது எட்நூத்தி இருபது பிளஸ் எண்பத்தி ரெண்டு வருமா? ஸோ எட்நூத்தி இருபது எண்பத்தி ரெண்டு ரெண்டு ஜீரோ ஒன்னு ஒன்பது. ஸோ கொஞ்சம் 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 பாயிண்ட் இங்க பாயிண்ட் வச்சு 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 தானே போட்டுட்டு இருக்கோம். சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் காட்டும், அவ்வளவுதான். பட் இப்படியும் போடலாம், இப்படியும் போடலாம். உங்களுக்கு ஆஸ் பர் the formula என்ன தெரியுமோ அதை தட்டி விட்டுட்டு நீங்க போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? எஸ். அடுத்தது ரெண்டாவது கேள்வி முடிஞ்சது. மூணாவது கேள்வி. Third question. If the profit uh, earned on selling an article for rupees eight ten is the same as loss on selling it for five thirty, then find the cost price of the article. ஒரு பொருளை எட்நூத்தி பத்திற்கு விற்பதால் கிடைத்த லாபமும் அந்த பொருளை ஐநூத்தி முப்பதுக்கு விற்றதால் ஏற்பட்ட நட்டமும் சமம் எனில் அந்த பொருளின் அடக்க விலையை காண். Cost price.
கேஸ் வந்து இங்க என்ன எடுத்துக்கிறோம்னா Profit. ரெண்டுமே சேம் தானே சொல்லியிருக்காங்க. ப்ராஃபிட்ல வந்து selling price minus cost price. Case two வந்து Loss. லாஸா இருந்ததுன்னா cost price minus selling price. So K profit of case one and loss of case two ரெண்டையுமே எடுத்துக்கிறோம். சரிங்களா? P is equal to eight ten minus C P and L is equal to C P minus five thirty. So ரெண்டுலேயுமே நமக்கு என்ன தேவை? C P தான் தேவை. So since profit P equal to loss L, eight ten minus C P is equal to C P minus five thirty. கரெக்டா? சரி, இப்போ சிபி இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க, நம்பர் அந்த பக்கம், நம்பர்ஸ் எல்லாம் ஒரு சைடு எடுத்துட்டு போயிருங்க. இந்த பக்கம் வரும்போது minus C P minus C P minus two C P ஆயிடும். சரியா? Minus C P minus C P is equal to minus five thirty minus eight ten. எல்லாம் மைனஸா இருக்கு. ஸோ அப்போ எல்லாமே ப்ளஸ் ஆயிடுமா? டூ சிபி இங்க மேலே வந்துடுறேன். Two cost price is equal to eight ten plus five thirty is equal to thousand three forty. So C P is equal to thousand three forty divided by two. ரெண்டு ஒன்று ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஏழு ரெண்டு பதினாலு, ஜீரோ, அறநூத்தி எழுபது. So cost price is equal to six seventy. சரி, எட்நூத்தி பத்துல அறநூத்தி எழுபதை கழிச்சா என்ன வரும்? நூத்தி நாற்பது. ஐநூத்தி முப்பதுல சாரி அறநூத்தி எழுபதுல ஐநூத்தி முப்பதை கழிச்சா என்ன வரும்? நூத்தி நாற்பது. ஸோ அப்போ எட்நூத்தி பத்துக்கு வித்ததுனால கிடைச்ச Profit நூத்தி நாற்பது, ஐநூத்தி முப்பதுக்கு வித்ததுனால கிடைச்ச Loss நூத்தி நாற்பது. ரெண்டுமே இப்போ சமம் அப்படின்னு வந்துருச்சா? ஸோ ஆன்சர் நீங்க கிராஸ் வெரிஃபை பண்ண முடிஞ்சுதா இதுக்கு? ஸோ இங்க சிபி காஸ்ட் பிரைஸ் வந்து சிக்ஸ் செவன்டி ருபீஸ்னு ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்க. ஆனா அது ரெண்டுமே உங்களுக்கு கொஸ்டின்ல என்ன கொடுத்துருந்தாங்க? If the profit earned on selling an article for eight ten is the same as loss on selling it for five thirty, then find the cost price of the article. நான் ப்ராஃபிட்ல வித்தாலும் லாஸ்ல வித்தாலும் எனக்கு கிடைக்கக்கூடிய வித்தியாசம் வந்து சமம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சோ அப்ப அந்த வித்தியாசம் சமமாக உள்ளதா இல்லையா அப்படிங்கறது நம்ம என்ன பண்ணும்?
செக் பண்ணணுமா? அப்ப எட்நூ நமக்கு கிடைச்சிருக்கிற சிபி எவ்வளோ? அறுநூத்தி எழுபது ரூபா. அறுநூத்தி எழுபது ரூபா பொருளை எட்நூத்தி பத்து ரூபாய்க்கு வித்தீங்கன்னா நூத்தி நாற்பது ரூபா லாபம். அறுநூத்தி பத்து ரூபா எழுபது ரூபா பொருளை ஐநூத்தி முப்பது ரூபாய்க்கு வித்தீங்கன்னா நூத்தி நாற்பது ரூபா நஷ்டம். சோ லாப கணக்கும் நஷ்ட கணக்கும் ஈக்குவல் தான். அந்த பொருளின் விலை நூ அறுநூற்றி எழுபதாக இருந்து நம்ம ஐநூத்தி முப்பதுக்கும் எட்நூத்தி விற்றால் அப்படிங்கிற அந்த ஆன்சர் கால்குலேஷன் வந்து கரெக்டா வருதாங்கிறது கிராஸ் செக் பண்ணிட்டீங்கன்னா நீங்க போட்ட கணக்கு கரெக்ட். ஓகேங்களா? ஸோ Profit Discount Discount வந்து நம்ம இன்னும் பார்க்கல. அடுத்த கிளாஸ்ல நான் டிஸ்கவுண்ட்டுக்கு ஒரு ரெண்டு மூணு சிமுலேஷன் காமிச்சிட்டு இந்த எக்ஸசைஸ்லயே வந்து இருக்கக்கூடிய சம்ஸை வந்து நம்ம கண்டினியூ பண்ணுவோம் ஃப்ரைடே கிளாஸ்ல. Four five six seven eight அதெல்லாம் ஏ செவன் எயிட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா Discount கால்குலேஷன்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ். ஸோ இன்னைக்கு இதுவரைக்கும் பார்த்ததுல ஏதாவது டிஃப் டவுட்ஸ் இருக்குங்களா? ஸோ டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா நம்ம இதோட இன்னைக்கு கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். ஸோ நம்மளுடைய கண்டினியூட்டி வந்து நெக்ஸ்ட் கிளாஸ்ல இந்த எக்ஸசைஸோடது நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.